சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் நூற்றி எட்டு தடவை சொல்லி பாருங்க. நம்ம பட்டுட்ருக்கக்கூடிய கஷ்டத்திலிருந்து நம்ம வெளியே வர்றதை நல்லா உணர முடியும். முருகருக்கான போற்றிகள் ஆயிரம் இருக்குதுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு போற்றிகளை பார்த்துட்ருக்குறோம், வேல்மாறல் படிக்கிறோம். அதனோட முருகருக்கான சின்ன சின்ன மந்திரங்களை சொல்ல சொல்ல நம்மளுடைய வாழ்க்கை மேம்படுங்கிறதுல எந்த வகையிலையும் சந்தேகம் இல்லை. நம்பிக்கையோடு நீங்கள் நம்ம சொ சேனலில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு மந்திரத்தையும் சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அது நல்ல நிம்மதியையும் தெளிவையும் கண்டிப்பாக தருங்க. இன்றைக்கி ஒரு மந்திரம், ஓம் சரவண பவாய வித்மகே சடானநாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். ஓம் சரவண பவாய வித்மகே சடானநாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். ஓம் சரவண பவாய வித்மகே சடானநாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். இப்படி நம்மளுக்கு முருகத்திற்கான மந்திரங்களை ஒவ்வொன்றா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோங்க டெய்லியும். கண்டிப்பாக நீங்களும் அதை சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நம்மளுக்கு எல்லா வகையான விஷயங்களையும் நல்ல முறையில் சாதிக்கிறதுக்கு முருகருடைய மந்திரம் நம்மளுக்கு உறுதுணையாக இருக்குங்க. இன்னைக்கான வேல்மாறல் பாடல் என்னன்னு பார்த்துடலாங்க. துதிக்குமடி அவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலைய எனக்கு ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்குமெனதிடத்து ஒரு வலத்து இரு புறத்து அரு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை தெறிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அசுரர்க்கும் முனிவரர்க்கும் அகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுகண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேலும் மயிலும் துணை. ஓ முருகா போற்றி போற்றி. முருகருக்கான மந்திரங்கள் சொல்ல சொல்ல நம்மளுக்கு மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கண்டிப்பாக நிறைஞ்சிருக்குங்க. நம்பிக்கையோடு சொல்லுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி.